அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர் வீட்டினர் சில காலங்களுக்கு கோயில்களுக்கு போகக்கூடாது, சுப காரியங்களுக்கு போகக்கூடாது என்று கூறுகிறார்களே, அது ஏன் குருஜி? எங்களுக்கு விளக்கமாக கூற முடியுமா என்று ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார். இது உளவியல் ரீதியான மனவியல் ரீதியான ஒரு விஷயம். அக்காலத்தில் உளவியலோ மனவியலையோ புரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு மனிதர்கள் இல்லை. ஆதலால் நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் இதை ஆன்மீக ரீதியாக இதற்கு விளக்கங்கள் தந்து இறந்தவர் வீட்டினர் கோயில்களுக்கு போகக்கூடாது, அடைப்பு இருக்கிறது என்று ஒரு விஷயத்தை வெளியில் சொன்னார்கள். என்ன அது அடைப்பு? என்ன, இறந்தவர் வீட்டில் இறப்பு என்பது இரண்டு வகை இறப்பு இருக்கிறது. இயற்கையாக இறந்து போவது ஒன்று, நோய்வாய்ப்பட்டு இறந்து போவது இரண்டு. இந்த நோய்வாய்ப்பட்டவருடைய அந்த நோய் கிருமிகள் அவருடைய உடலை சுற்றி இருக்கும். அவர் உடலை சுற்றி அமர்ந்து கொள்ளுகின்ற அந்த வீட்டாருக்கு மேல் அந்த நோய் கிருமிகள் பரவி இருக்கலாம். அதனால் அவர்கள் என்னத்தான் அந்த சலர சடலத்தை உடலை எடுத்து சென்று எரித்து புதைத்து விட்டாலும் கூட, அந்த வீட்டை என்னதான் கழுவி விட்டாலும் கூட, அவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த பொருட்களில் உடைகளில் எல்லாம் அந்த நோய் கிருமிகள் இருக்கலாம். இந்த நோய் கிருமிகளோடு அவர்கள் கோயில்களுக்கு போகும்போது, சுப காரியங்களுக்கு போகும்போது அங்கு வருபவர்களை அந்த நோய் கிருமிகளானது தாக்கச் செய்யும், பற்றி கொள்ளும் என்பதால் கோயில்களுக்கு நீங்கள் சில காலங்கள் போகக்கூடாது என்று ஒரு காரணத்திற்காக அதை வைத்தார்கள். மனவியல் உளவியல் ரீசன் என்னன்னா, அந்த இறந்தவர் வீட்டில் இருப்பவர்களுடைய மனநிலை குழப்பத்தில், வேதனையில், கவலையில், துக்கத்தில், துயரத்தில் இருக்கும். அப்ப அது ஒரு நெகட்டிவ் வேவ்ஸாக எதிர்மறை சக்திகளாக, எதிர்மறை எண்ணங்களாக அது வெளியே பரவ ஆரம்பிக்கும். அந்த கவலையோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, துயரத்தோடு அவர்கள் கோயில்களுக்கு சென்றால் இவர்களுடைய மன அலை வரிசையானது கோயில்களுக்கு வருபவர்களை தாக்கச் செய்யும். சுப காரியங்களுக்கு சென்றால் சுபகாரிய வீட்டில் இருப்பவர்களை தாக்கச் செய்யும். இதனால்தான் விஞ்ஞான ரீதியாக, அறிவியல் ரீதியாக, மனவியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக மற்றவர்கள் அவர்களை போய் துன்புறுத்தக்கூடாது, பாதிப்பு ஏற்பட செய்யக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக தான் நீங்கள் சில காலங்களுக்கு கோயில்களுக்கோ சுபகாரியங்களுக்கோ போகாதீர்கள் என்று வைத்தார்கள். இல்ல, இறப்பு என்பது சாதாரணமாக மனிதன் பிறந்தா இறந்து போகிறவன் தானே, இதுல போய் என்ன துக்கம் இருக்குது, வேதனை இருக்குது, கவலை இருக்குது என்ன அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த மனப்பக்குவம், மன தைரியம், மன வலிமை இருக்குமேயானால் அப்படிப்பட்டவரிடமிருந்து எந்த விதமான நெகட்டிவ் வேவ்ஸ் ஆனது பரவாது. அவர்கள் தைரியமாக கோயில்களுக்கோ சுபகாரியங்களுக்கோ போகலாம், அதுல எந்த விதமான தடையும் இல்லை. ஏன்னா இந்த மனப்பக்குவம் வருவது ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் இருக்கும். என்ன இருந்தாலும் அது ரத்த சம்பந்தம், உறவு இல்லையா, அது தள்ளாடதான் செய்யும். இது ஒரு காரணங்கள். ஆனா இதுல இன்னொரு ஆழ்ந்த ரகசியம் இருக்கிறது. என்னன்னா, இறந்தவர் தெய்வத்திற்கு சமமாக மாறிவிட்டார். நீ கண்ணால் பார்த்த தெய்வம் யாரு? அவர்தான். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். நாலாவது தெய்வத்தை வச்சாங்க. தாயிற் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை என்று சொல்வார்கள். அதே போல யாரோ தாயோ தந்தையோ யாரோ அந்த குடும்பத்தில் ஒருவர் இறந்து போகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போ அவங்க தெய்வ நிலைக்கு ஆளாக்குகிறார்கள். நீங்க இங்க கண்ணால கண்ட தெய்வத்தை நீங்க வணங்குறதை விட்டு கண்ணால காணாத ஒரு கற்பனையான கடவுளை போய் வணங்குவதால் என்ன பயன்? இந்த ஆன்மா ஓராண்டு உங்களோட தொடர்பில் இருக்கிறது. இறந்தவருடைய ஆன்மா ஓர் வருடத்திற்கு உங்களோடு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் வணங்கும் போது அது உங்களுக்கு ஒரு அதீதமான பலன்களை, பயன்களை அது தருகிறது. அது அருளையும் ஆசையும் அரவணைப்பையும் பாதுகாப்பையும் தருகிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு வருட காலத்திற்கு அந்த ஆன்மா சாந்தி அடைகின்ற வரையோ மறுபிறப்பு எடுக்கின்ற வரையோ நீங்கள் இதை வணங்கி வருவதால் கிடைக்கக்கூடிய நன்மை, பயன்கள், பலன்கள் எக்கச்சக்கம்.
இதை விட்டுட்டு கண்ணால காணாத கடவுளை போய் நீங்க வணங்குறதால பயன் இல்லை என்ற ஒரு காரணத்திற்காக தான் நீங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது, சுபகாரியங்களுக்கு போகக்கூடாது என்று விதித்திருக்கிறார்களே தவிர இதில் வேறு ஒன்றுமே இல்லை. நம்முடைய வேதனையும் நம்முடைய கவலையும் நம்முடைய துக்கமும் துயரமும் நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்களாக எதிர்மறை அலைவரிசைகளாக போய் மற்றவர்களை தாக்கி அவர்களையும் பாதிப்புக்கு உள்ளாக்க கூடாது என்பதற்காக தான் நீங்கள் ஒரு ஆண்டிற்கு போகக்கூடாதுன்னாங்க. இப்ப வந்து ஒரு வருடத்துல அதுக்கப்புறம் போலாமண்ணா, அதுக்குள்ளேயே உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களும் எல்லாம் காலம் போக போக நீங்க எப்போ வாழ்க்கையில நீங்க ஈடுபட ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த மனம் சாதாரண நிலைக்கு வந்து விடுகிறது. அப்ப நீங்க போத்தால எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்ற காரணத்தினால்தான் நீங்க போகக்கூடாது என்று கூறினார்களே தவிர வேறு எந்த விஷயமும் இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.